நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடு இருக்கிற தம்பி, சின்னஞ்சிறு காய்களை நம்பி ஒரு சரித்திரம் இருக்கிற தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம்.
எடுத்துக்கிறேன்டா. பதினோரு மணி ஷோ தான் போயிடலாம். அப்படியே அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
இவனுக்கெல்லாம் தேசபக்தியே கிடையாது, குடிமகன்கிற எண்ணமே இல்லை.
சரியா? சரிடா. ஆ வந்துடு வந்துடு அந்த டைம்.
இது வேற குடிமகன், சிட்டிசன். பேட்ரியாட்டிசமே நாட்டில் இல்லாமல் போயிடுச்சு. எட்டனா கொடுத்தாலும் நாட்டை காமிச்சு கொடுத்துரும். அதுக்கு தான் மிலிட்ரி ட்ரைனிங் கம்பல்சரியாக கொடுக்கணும். நான் அறிவாளி, மற்றவனுக்கெல்லாம் தெரியல.
ஆயிரம் ரூபாய் என்னடா, என்ன வேணாலும் வாங்கி தரேன் வாடா.
செல்லண்டா, நீ கிடைச்சதே எனக்கு ரொம்ப நல்லதுடா. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி ஹாப்பி.
நிறுத்துடா. என்னடா சாப்பிட்ற? ஆ,
எதுனாலும் வாக்கியம்.
ஏதாவது ஒரு கோட்டர் கொடுங்க.
ஏ அப்பா கில்லாடியா இருக்கான்.
ஆ,
குடிக்கிறதுக்கு எப்படியோ ஆளை பிடிச்சிட்டானே.
வண்டியில் ஏறுறா.
ஒரே ஒரு வாய், ஒரே ஒரு வாய் ஊற்றிக்கிறாரு.
டேய் சொன்னா கேள்றா. நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன், வா.
ம், thank you மாப்பிள்ள, thank you.
வண்டியில் ஏறு, போ, உள்ளே போ, உக்கார். ஆ
வா, கோப்பையிலே என் கடையிறப்ப
டேய் ஏண்டா சைட் டிஷ்லாம் எதுவும் இல்லாமல் நீ பாட்டுக்கு அப்படியே குடிக்கிற?
நீ தான் இருக்கியடா, தொட்டுக்க my boy.
ஐயோ.
ஆட்டோ அண்ணே, ஆட்டோ அண்ணே, உனக்கு எந்த கவலையுமே இல்லை. உன் டிரைவர் பெட்ரோல் போட்டுருவாரு, நீ பாட்டுக்கு ஓடிக்கின்னே இருக்க. இந்த ஆம்பளைங்க இருக்கோமே, எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? நாங்கள் படிக்கணும், அப்புறம் நல்ல வேலைக்கு தரணும், கை நிறைய சம்பாதிக்கணும். அக்கா தங்கச்சின்னா அக்கா தங்கச்சி அவங்கள பாசமுள்ள சிவாஜி மாதிரி நல்லா பார்த்துக்கணும். தம்பிகளை படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கரையேற்றணும். அப்புறம் காரு வாங்கணும், பங்களா வாங்கணும். கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிக்க நல்லா கண் கலங்காமல் பார்த்துக்கணும்.
அப்புறம் அப்பா அம்மாவை தெய்வம் மாதிரி வச்சு காப்பாற்றணும். எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுட்டு இருக்கோம் தெரியுமா? ஒரு ஆம்பளை எவ்வளோ வேலை தான் பண்ணுவான். அதில் எங்களுக்கு இருக்கிற ஒரே ரிலாக்ஸேஷன் இவன் தான். நீ பெட்ரோலில் ஓடுற, நாங்கள் விஸ்கியில் ஓடுறோம். புரியுதா? உனக்கு புரியும், நீ அறிவாளியாச்சே.
அம்மா, அப்பா ப்ரொஃபஷன்னு போட்டிருக்காங்கம்மா, அதுல என்னம்மா போடுறது?
ம் அக்கௌண்டன்ட்னு போடு.
ஆமாம், இந்த பொண்டாட்டிகளுக்கெல்லாம் ஏன் புருஷன் குடிச்சா பிடிக்கிறதே இல்லை, திட்டிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன வேலை பார்க்குறாங்க? காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளிக்கிறது, கேலம் பாடுறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் ஒரு வேலையா? நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ம் ஃபாரின்ல எல்லாம் பொண்டாட்டி புருஷன் சேர்ந்து ஜாலியாக குடிக்கிறாங்க. அடுத்த பிறவிலையாவது ஃபாரின்ல பிறக்கணும், ஜாலியாக குடிக்கலாம். அங்கே பொண்டாட்டி பிடிக்கலன்னு வச்சுக்க, டைவர்ஸ் கூட பண்ணிக்கலாம். டைவர்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக நிறைய கல்யாணம் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களெல்லாம் வளர்க்க வேண்டியதில்லை, கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாம். அதாவது பதினாறு பதினேழு வயசுல வீட்டு விட்டு போயிடும், அதுங்களே பார்த்துக்க. அடுத்த பிறவிலையாவது அமெரிக்கா மாதிரி ஃபாரின்ல பிறந்தா நம்ம ஜாலியாக இருக்கலாம். குடிக்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. சாமி, அடுத்த பிறவிலையாவது என்ன அமெரிக்காவில் பிறக்கிற மாதிரி வழி பண்ணுப்பா, சரியாப்பா? உலகம் பிறந்ததே எனக்காக. என்ன இன்னைக்கு காலில இருந்து ஒரு கட்டிங் கூட கிடைக்க மாட்டேங்குது.
அம்மன் கோயிலுக்கு எப்படி போறது?
அம்மன் கோயிலுக்கு தானே நான் சொல்றேன். இப்படியே ஆப்பெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரபா வைன்ஸ் வரும். பிரபா வைன்ஸ் சிகப்பு கலர் போர்டு வச்சிருப்பாங்க. நல்ல கடை, சரக்கெல்லாம் ஒரிஜினலாக இருக்கும், கிக்கு சூப்பராக ஏறும்.
ம்.
இருங்க, என்ன அதுக்குள்ள போறீங்க? இரநூறு அடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பார் வரும். அந்த பார்ல ஒரே நாத்தம், ஆறுபு நாஸ்டியா வச்சிருப்பாங்க. மனுஷன் பாவான கலீஜா இருக்கும். குடிக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு சேரு இருக்காது. எங்க ஒரு கஸ்டமர் உட்கார்றதுக்கு சேரு தேவையில்லை, குடிக்கிறதுக்கு ஒரு அட்மாஸ்பியர் வேணும்ல, அப்போதானே கிக்கு நல்லா ஏறும். அடுத்து அப்படியே போ, இருங்க நான் சொல்றேன்.
ச்சே.
அப்படியே ரைட்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உற்சாக மதுபான கூடம் வரும். ஃபண்டாஸ்டிக் ஷாப் அதுதான். அங்க குடிச்சாலே உற்சாகமா இருக்கும். நியூ இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பீர் வாங்கினா ஒரு சின்ன பீர் ஃப்ரீ. நல்ல ஏசி என்ன, அப்புறம் வந்து காரசேவு, மிக்சரு, வடை எல்லாம் ஃப்ரீயாக தருவாங்க.
சூப்பர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். இருங்க, நான் அட்ரஸ் சொல்கிறேன், அதுக்குள்ளே போறீங்க. அப்படி ஏன் இன்னொரு ஆஃபர்லாம் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஜாஸ்மின் பார் வரும். ஜாஸ்மின் பார் அங்கே வந்து ஜின்னு இல்லை ஜின்னு பெண்ணிலா ஸ்ட்ராபெரின்னு பல ஃப்ளேவரில் கிடைக்கும்.
ஐயோ தலையெழுத்து இவன்ட வந்து மாட்டினேனே, ஆன விட்ற.
அட ஏன் கிளம்புறீங்க? இதை மட்டும் கேட்டுட்டு போங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நான் குடிக்க போனேன். போனால் வந்து நான் காசு எடுக்காம போயிட்டேன். அங்கே மணி உட்கார்ந்துருந்தான். மணி இருக்கான்ல, அவன் உடம்பு சரியில்லைன்னா காசு கேட்டா தரமாட்டான். குடிக்கிறதுக்கு மட்டும் போதுன்ற அளவுக்கு சரக்கு வாங்கி தருவான்.
ஐயோ பகவானே,
அவ்வளோ நல்லவன். இருங்க, என்ன கிளம்பிட்டே இருக்கீங்க?
நான் வேற ஆள்கிட்ட அட்ரஸ் கேட்டுக்கிறேன், நீ ஒன்றும் அட்ரஸ் சொல்ல வேண்டாம், ஆளை விட்ற.
இருங்க இருங்க, நான் அட்ரஸ் சொல்ல சொல்லல. இருங்க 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 இங்க ஒரு இருபது ரூபா கொடுங்க.
என்கிட்ட நூறுரூபாயாக தான் இருக்குது, சில்லறை எல்லாம் இல்லை.
சில்லறை இல்லைன்னா பரவாயில்ல, நூறுரூவா ஓகே தான்.
ஐயோ சில்லறை இல்லையே, தர முடியாது.
நீங்கள் தானே வழியில் சும்மா போகிறவன்ட்டு அட்ரஸ் கேட்டீங்க, கொடுங்க.
இந்தா தொலை. இவன்கிட்ட மாட்டேன்.
போங்க போங்க, இதே மாதிரி அட்ரஸ் கேட்டு சம்பாதிச்சா நல்லா தான் இருக்கும்.
ஏதோ சாராய கடையாகவே சொல்லிட்டு இருக்கா. இனிமே ஜென்மத்தில் ஒருத்தங்கிட்ட போய் அட்ரஸ் கேட்க மாட்டேன். கிளம்பிச்சே சொன்னால் ராகு காலத்தில் கிளம்பலன்னு இப்போ தான் புரியுது.